எனக்கு அது வேணுங்க அவுத்துட்டு போ அது இல்லங்க எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க கேட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்காரங்கிற ரேட் ஐம்பது ரூபாய் எல்லாம் ஏத்துக்கிறேன் யாராருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க அது லாரி ரூட்ல புரோட்டா கடை மாதிரி தானே வச்சிருக்கேன் எவ்வளவு உனக்கு என்னென்ன ப்ளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க சரி போகடா எங்க உங்களுக்கு கேட்கலான் இருக்கேன் அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல வந்திருக்காங்க கொஞ்சம் பேர் கீழே வந்திருக்காங்க அந்த சேர்ல உட்கார்ந்து பாரு அவனுக்கு எல்லாம் பணக்காரனுங்களா இந்த கீழே உட்கார்ந்து சீட்டு விளையாடுறாங்க இவனுக்கு எல்லாம் தான் பணம் சம்பாதிக்க போறாங்களா இந்த நாயகி இப்ப திருந்த திருந்தவே திருந்தாது நீ போய் பாட்டை போட்டு எந்த பாட்டு இது பெங்களூர் ரமணி அம்மா இது வேணா இது எனக்கு பிடிச்ச பாட்டு

ஆனா ஒரு கண்டிஷன் நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷமானாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும் பின்னாடி வரவே கூடாது என்ன பெரிய கிணறு இருக்கு ஐயோ எனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமே நீ நீச்சல் அடிச்சிருவேன் தான் வர வேண்டாங்கிற என்னது தலைமுடி எங்க வெட்டின இது பெஸ்டா அமெரிக்கா பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா இல்ல நானே வெட்டிக்கிட்டேன் திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி இது நீ மாடல் நீ மாடல் இல்ல நாய் மாடல் ஓகே யூ ஆர் அப்பாயிண்டட்

என்ன வாயில் அசு போடுறே நாலுதான் நாலு பல்பா திருடி நாலு வாங்கி தினம் நாலு பல்பா திருடுனா நான் கடையை எடுத்து முடிட்டு ஊருக்கு போக வேண்டியது பேசாதீங்க இதெல்லாம் ஒரு திருட்டா இதெல்லாம் எனக்கு ஓஹோ இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மைக் சைடு திருடி போயிருவியா உங்களுக்கு தெரியுமா நம்ம ஊர்ல முகமுடி கொள்ள கோயில கொள்ளை அடிக்கிறாங்க அங்க கொள்ளை அடிக்கிறாங்க இங்கே கொள்ளை அடிக்கிறாங்க அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்ற டேய் வர சொல்ற டேய் நாலு பேர் வர சொல்றா 400 பேர் வர சொல்றா 4000 பேர் வர சொல்றா நாலு ஜில்லாவே திரண்டு வர சொல்ற நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா ஒத்த கம்ப சுத்தியா நான் சுத்தி சமாளி பண்ணா கம்பா ஏ நீ என்ன கடப்பாரையே சுத்துவியா எங்க கொடுத்து பாருங்க கம்பா கம்பத்தான் தான் சுத்துவியா எங்கட கத்துக்கிட்ட காவேரி கரையில டேய் காவேரி கரையில சாராயங்க எச்சன கத்து கொடுப்பாங்க நான் சின்ன புள்ளையில கத்துக்கிட்ட ஆ நான் பிறவி கலங்கங்க ஓ

அதுக்காக வந்து சொரிஞ்சு விட சொல்றியா இல்ல ரெண்டு நாளா அந்த பெட்ரூமா சரிய மாட்டாங்க கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்க வேணாம்ப்பா நான் கொஞ்ச நாளாவே பெட்ரூம் மார்க்ஸ் எல்லாம் ரிப்பேர் பாக்குறது இல்ல அண்ணா நான் ரிப்பேர் பண்றேன் ஏய் வேணாம்டா பெட்ரூம் மார்க்ஸ்னால உனக்கு எனக்கு ஆகாது சொன்னா கேளு அப்பா நீ போ என்னமோ எலவசம் பண்ணி தர மாதிரி தான் அடேங்கப்பா ரொம்ப சலிச்சுக்கிறாரியா இவரு ஏங்க சவுண்ட் சர்வீஸ் சாரி கொடுக்குறீங்களா இல்ல வேலை கொடுக்குறது வேலை கொடுக்குறது கேக்குறீங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்கிறது கல்யாணத்துக்கு காதுகுத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்னுக்கு தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ஐநூறு ரூபாய் கேட்கலையா இல்ல ஒவ்வொரு சடங்குக்கு தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் என்ன நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாதீங்க

கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கேக்கலையா எத்தனை பாயிண்டா வச்சுண்ண போறா போய் அஞ்சு பாயிண்ட் வச்சுட்டோம் வச்சுட்டேன் எத்தனை பாயிண்ட கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா டேய் இனிமே பாயிண்ட் இருக்கேன் இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா

கண்ணு போரி பறக்குதுரா எவனுக்கு வேணும் இந்த பொழப்பு சாமி அதை எடுத்துடுறா என்ன இன்னும் முடியல சொன்னா கேளுங்க நீ சொன்னா கேள்றா எடுத்துடுறா

ஒரு ரூபாய் தெருவில் இருந்து எடுத்தா பணத்திலேயே பொருளாம்னு சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் தந்தாய் இருக்கீங்க முண்டக்கண்ணி மாரியம்மனுக்கு வேண்டியதில்லை போல என்ன கவன்ற நடுவோட்டம் நிக்கிறீங்க என்ன கேட்ட நிக்கிறீங்கன்னு கேட்டேன் சரி உட்கார்ந்துக்கற

ஏவனோ ரவுசு பாத்தி எங்கயோ உட்கார்ந்து டக்கால்ட்டி வேலை பண்ணிட்டு இருக்கான் சாணி சகதி எல்லாம் எனக்கு தான் தெரியும் இருந்தாலும் நான் யாராவது வர்றாங்களான்னு பக்கம் பாரு நான் சொல்ல டக்கால்ட்டி வேலை இல்லையா இல்லையே போட்டு போயிட்டான்